ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இவ்வாறா சொல்லுகிறது. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களுடைய லக்கத்தின்படியே தேசத்தை சுதந்தரித்து கொண்டு குறிக்க வேண்டிய எல்லையாவது யோசேப்புக்கு ரெண்டு பங்கு உண்டு. என் அன்பு தெய்வப்பிள்ளையே, எல்லையை பங்கிட்டு கொடுக்கும் பொழுது கோத்திரங்களுக்கு அதிலே யோசேப்பினுடைய கோத்திரத்துக்கு ரெண்டு பங்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் அப்படி என்று சொல்லி பார்ப்போமானால், இந்த யோசேப்பு என் அன்பு தெய்வப்பிள்ளையே பாடுபட்டவன், தேவனுடைய வார்த்தையினாலே சொப்பனத்தினாலே தள்ளப்பட்டவன், விரோதிக்கப்பட்டவன், அதற்காக சகித்து கொண்டவன். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், தாய் தகப்பனுக்கு செல்லப்பிள்ளையா இருந்த இந்த யோசேப்பு என் அன்பு தேவப்பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக அதே தாய் தகப்பனராலே ஒரு சொப்பனத்திற்காக வெறுக்கப்பட்டவன், தன் சகோதரர்களால் அருவருக்கப்பட்டவன், விரோதிக்கப்பட்டவன், இருபது வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டவன். என் அன்பு தேவப்பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக பல விதத்தில் இவன் தன்னுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்காக, கர்த்தருக்காக, தேவனுடைய சொப்பனத்திற்காக, தேவனுடைய என் அன்பு தேவப்பிள்ளையே வழிநடத்துதலுக்காக தன்னையே ஒப்பு கொடுத்தவன், தன்னையே அர்ப்பணித்தவன். ஆகையால் தான் யோசேப்பை குறித்து சொல்லுகிறார், யோசேப்புக்கு ரெண்டு பங்கு உண்டு என்று சொல்லி. உண்மையாகவே யாக்கோபு யாக்கோபு தன்னுடைய ஆயுசு காலம் முடியும் நேரத்திலே தன்னுடைய பனிரெண்டு பிள்ளைகளையும் அழைத்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்குரிய ஆசீர்வாதமான காரியங்களை அவன் சொல்லுகிறதை ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். எல்லாருக்கும் சொல்லிட்டு வருகிறார் அந்த யாக்கோபு. யோசேப்புக்கு சொல்லும் பொழுது மாத்திரம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தைந்து இருபத்தி ஆறுல பார்த்தா, வானத்துக்கும் பூமியின் பூமியின் ஆழத்துக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் கனிகளினாலும் கர்ப்பத்தின் வித்துகளினாலும் யோசேப்பு ஆசீர்வதிக்கப்படுவான் என்று சொல்லி, முற்பிதாக்களுடைய ஆசீர்வாதமும் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் அவன் சிரசின் மேல் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. டபுள் டபுளா டபுள் டபுளாய் இரட்டத்தனையா இரட்டத்தனையாய் அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு இயேசுவுக்காக உன்னை விட்டு கொடுத்து, இயேசுவுக்காக நீ அவமானப்பட்டு அடி வாங்கி உத வாங்கி, இயேசுதான் எனக்கு வேணும், ஏசப்பா தான் எனக்கு ஜீவன், ஏசப்பா தான் எனக்கு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இயேசுவுக்காக பல நிந்தைகளையும் பலவிதமான அவமானங்களையும் அசிங்கங்களையும் துக்கங்களையும் பாடுகளையும் சிறையிருப்புகளையும் போத்திபார் வீட்டிலே நடக்காத ஒரு பாவத்துக்கு, விலகி ஓடின ஒரு பாவத்துக்கு, தன்னுடைய வஸ்திரத்தை கூட விட்டு விட்டு ஓடின அந்த பாவத்துக்காக நீதிமானா இருக்க வேண்டும், கர்த்தர் என்னை பார்க்கிறார் என்கிற பயத்தோடு கூட எஜமானுக்கு எப்படி நான் பொல்லாப்பு செய்வேன் என்ற ஆண்டவரே அந்த அந்த தன்மானத்தோ அந்த அந்த மரியாதை அந்த பயத்தோடு கூட விலகி ஓடினவனுக்கு சிறையிருப்பு வந்தது. அந்த சிறையிருப்புக்காக தான் இரட்டிப்பான பலன். என் அன்பு தேவ பிள்ளையே, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லியும் பானபாத்திரக்காரன் ராஜா கிட்ட சொல்லி எப்படியாவது ரெக்கமெண்டேஷன் பண்ணுவான் என்கிற நிலைமை இருந்திருந்தும் அந்த பானபாத்திரக்காரனால கூட வெறுக்கப்பட்டு இன்றைக்கு எத்தனை பிள்ளைகள் நீங்கள் நம்பிக்கை வைத்து வைத்து நம்பிக்கை வைத்து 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 அவர்களால் ஏமாற்றப்பட்டு கைவிடப்பட்டு சிறையிருப்பை போன்ற வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. இதையெல்லாம் கர்த்தர் பார்க்கிறார். இதையெல்லாம் யோசேப்புக்கு ஆண்டவர் என் அன்பு தேவ பிள்ளையே அனுமதித்திருந்தாலும் அதை பார்த்து இந்த அனுமதியில, என்னுடைய அனுமதியில், என்னுடைய பர்மிஷன்ல, என்னுடைய சித்தத்திற்கு, என்னுடைய நோக்கத்திற்கு யோசேப்பு தன்னை ஒப்பு கொடுத்தபடியினாலே அவனுக்கு ரெண்டு பங்கு உண்டு. தேசத்திலே, நிலத்திலே, ஆசீர்வாதத்திலே, நன்மையிலே, சுகத்திலே, வரங்களிலே. உண்மைதானே? எலியாவுக்கு ஒரு எலியாவுக்கு என் அன்பு தேவ பிள்ளையே ஒரு சதவீதம் கிருபைகளும் வரங்களும் இருந்திருந்தாலும் அதை பின்தொடர்ந்து அக்னி, சுழற்காற்று, இதுக்கு நடுவிலே அநேக நூற்றி ஐம்பது தீர்க்கதரிசிகள், பாகால் தீர்க்கதரிசிகள், என் அன்பு தேவப்பிள்ளை யோர்தான் தீர்க்க, எரிகோ கோட்டை, இப்படிப்பட்டவர்கள் இவனை நிந்தித்துக் கொண்டிருந்தாலும் சும்மா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எஜமானியே நோக்கி பார்த்தாரே. எலியா செய்தது ஏழு அற்புதங்கள், எலிசா செய்தது பதினாலு அற்புதங்கள், இரட்டிப்பாய் வந்தது. இன்றைக்கு உன் வாழ்க்கையில பாடுகளுக்கு மத்தியிலும் பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் போராட்டங்களுக்கு மத்தியிலும் அப்பா இயேசுவை நீ நோக்கி பார்த்து அவருக்காக வைராக்கியமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற இல்லையா? நீ இருக்கிற இடத்துல, நீ வேலை செய்கிற இடத்துல, உன் குடும்பத்திலே, எல்லா எல்லா காரியத்திலும், பொன்னிலும் பொருளிலும் நிலத்திலும் தானியத்திலும் ஆசீர்வாதத்திலும் கிருபை எல்லாவற்றிலும் கர்த்தர் உனக்கு இரட்டிப்பாய் கொடுப்பார். யோசேப்பு என்பதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? பெருக்கம் என்று அர்த்தம். யோசேப்புக்கு என் அன்பு தேவ பிள்ளையே பெருக்கம் அப்படி என்பது அர்த்தம். உன் வாழ்க்கை கர்த்தர் இது எல்லாம் நினைச்சு இரட்டிப்பாய் கர்த்தர் கொடுத்து உன்னை பெருக பண்ண போகிறார். ஹல்லேலூயா. பயப்படாதீங்க, உனக்கு இரட்டிப்பான பங்கு உண்டு, இரட்டிப்பான நன்மை உண்டு, இரட்டத்தனையான பங்கு உண்டு உனக்கு. ஒருவேளை உன் சொத்தை அபகரித்திருக்கலாம், அதை இரட்டத்தனையா கர்த்தர் கொடுப்பார் உனக்கு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதெல்லாம் இரட்டிப்பா வரும் உனக்கு. யோபினுடைய வாழ்க்கையில பாருங்க, இரட்டத்தனையான ஆசீர்வாதம் வந்தது. ஏன்னா அந்த பாடுகள், உபத்திரவங்கள், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொன்னாரே, அந்த பாடுகள், அந்த பாடுகள் தாங்க ஒரு மனுஷனை உயர்த்தும். நம்ம அப்பா அம்மா சேர்த்து வச்சுக்கிறதெல்லாம் உயர்த்தாது, உயர்த்தவே உயர்த்தாது. ஊழியத்தின் பாதியில பாருங்க, எதனா ஒரு இடத்துல போயிட்டு ஜாயின் பண்ணுவோம், ஊழியத்தில் இருப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு பரிசுத்தவான் ஆத்மாவை சம்பாதிச்சு வச்சிருப்பார், அதில் போயிட்டு நாம் குளிர் காஞ்சிட்டு இருப்போம். அது உயர்வு இல்லை, அது உயர்வே இல்லை. எங்கள் வீட்டில எல்லாம் சொல்லுவாங்க, அல்லேலூயா, இவர் வெறுங்கையிலே முழம் போடுறாரு அப்படின்னுவாங்க. என் விசுவாசம், அல்லேலூயா. என் தெய்வம் என் கூட சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இதை மாத்திரா முழங்காலில் முழம் போடுறா அப்படின்னாரு. என்னது? முழங்காலில் முழம் போடு. இந்த அனுபவம் ஒரு பரிசுத்தவானுக்கும், அதாவது எல்லாரையும் நான் சொல்ல வரல, யாராவது சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, நல்லவன் சம்பாதிக்க நாரவாயன் தின்னு பார்க்க அப்படின்னுவாங்க பழமொழி. இப்படிப்பட்ட ஊழியர்கள் உண்டு.
யாராவது எங்கேயாவது சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, அதை பிடுங்கலாம், அதை எடுக்கலாம் அப்படின்ட்டு. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இது ஊழியத்தின் பாதையில் நடக்கிற காரியம். உன் குடும்பத்திலே இப்படிப்பட்ட காரியம் நடக்கும். அண்ணன் எப்போ சாவன், திண்ணை எப்போ காலியாவன்னு சொல்லி உன்னை உன்னை தூக்கி பெருங்காயம் முழுங்குறது போல முழுங்கி உன் சொத்தை எடுக்க பார்ப்பான். முடியவே முடியாது. கர்த்தர் இரட்டிப்பான பங்கு உனக்கு கொடுப்பார். இரட்டிப்பான பங்கு உனக்கு வரும். அதை ஒருவனும் தடுக்க முடியாது, ஒருவனும் எடுக்க முடியாது. ஸோ நீ யோசேப்பு, அந்த பரிசுத்தம் வச்சார தெரியல எனக்கு, ஆரோன் ஜோசப்னு சொல்லி. ஆரோன் என்பதற்கு உயர்வு, யோசேப்பு என்பதற்கு பெருக்கம். உண்மையாகவே ஆவியின் வரங்களினாலே, கிருபைகளினாலே, தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற வார்த்தைகளினாலே, முகமுகமாக பேசுகிற வா காரியத்தினாலே நான் உயர்த்தப்பட்டிருக்கிறேன். என்னை கர்த்தர் பெருக செய்து கொண்டிருக்கிறார். உலக பிரகாரமான காரியம் போவாதுங்க. ஐஸ்வர்யமா பரலோகத்துக்கு போக முடியாதுங்க. ஐஸ்வர்யம் பரலோகத்துக்கு போக முடியாது ஒரு நாளும். ஆனால் கர்த்தர் என்னை எல்லாவற்றிலும் பெருக வைத்து உயர வைத்து தேவன் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், பட்ட பாடுகள், அவமானங்கள், சிறையிருப்புகள், இயேசுவுக்காக நிற்கிற அந்த வைராக்கியங்கள் உன் வாழ்க்கையில் அப்படி நீ நின்று கொண்டிருப்பாயானால் கர்த்தர் நிச்சயம் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். இன்றையிலிருந்தே அந்த இரட்டிப்பான பங்கை உனக்கு கொடுப்பார். ஒருவனும் உன் சொத்தை ஏமாற்ற முடியாது, உன் பங்கை எடுக்க முடியாது. கர்த்தர் கொடுப்பார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். நல்ல பங்கை கர்த்தர் எங்களுக்கு இரட்டிப்பாய் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் இழந்து போயிருக்கிறாங்களோ, பயந்து போயிருக்கிறாங்களோ, அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் தைரியத்தை கொடுத்ததற்காக நன்றி. உமக்காக சகித்து, உமக்காக பாடுபட்டு, உமக்காக அடி வாங்கி சிறையிருப்புக்குள்ளாக சென்ற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நினைவு கூர்ந்து நான் ஜெபிக்கிறேன். இரட்டிப்பான பங்கு இப்பொழுதே அவருடைய எல்லையிலே, அவருடைய ஊழியத்திலே, அவருடைய குடும்பங்களிலே, ஆண்டவர் வியாபார ஸ்தலங்கத்திலே மொத்தமாக இறங்கட்டும் சுவாமி. தடைகளை உடையும் இயேசுவின் நாமத்தில். சத்துருக்களுக்கு மத்தியில் அது பந்தியாய், இரட்டிப்பான பந்தியாய் காணப்பட கர்த்தர் கிருபை இயேசு ரத்தம் ஆசீர்வதிங்க. அந்த நாளிலே பிறந்த நாள் திருநாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு ரத்தத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.